Hi Nanba, உங்க பேரு?
எட்வின்.
எட்வின். எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் சிதறாலேருந்து வந்திருக்கோம்.
சிதறால இருந்து.
ஆமாம்.
நீங்க இங்க திற்பரப்பு அருவியில எது ஸ்பெஷல்னு நினைக்கிறீங்க?
ஆ, திற்பரப்பு அருவியில் ஒரு அம்பலம் இருக்குது, கோயில்.
ஆ
அதை ஸ்பெஷல். ப்ளஸ் அந்த ஃபால்ஸ் இருக்குல்ல, குளிக்க எல்லாம், அது நல்ல இதாக இருக்குது, சிறப்பாக இருக்குது.
ஆ ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்திருக்கு.
ஆ
இது மேபி ஃபோர்த் ஃபிஃப்த் டைம் அந்த மாதிரி வாரீங்க.
ஆ அடிக்கடி வாரீங்க.
ஆ, ஆமாம், ஆல்மோஸ்ட் ஃபேமிலியாக தான் வருவோம்.
ஃபேமிலியா வாரீங்களா இல்லை தனியா? ஓகே. இதுல திற்பரப்பு அருவியில சிறப்புன்னா எதை சொல்லுவீங்க? சிறப்பா?
சிறப்புன்னா இது இந்த நீர்வீழ்ச்சி ப்ளஸ் இந்த நேச்சுரல் இது எல்லாம் நல்லா இருக்குது பார்க்க.
ம் சிறப்பு.
ஆமாம்.
ஆமா. இவங்களுக்கு இதுல பிடிச்ச இடம்? இதுல அருவியில உங்களுக்கு பிடிச்ச?
பிடிச்ச இடம்னு சொன்னால் என்ன, இந்த நேச்சுரல் இதான், அந்த பாறைகள் அது இதெல்லாம் நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ ஓகே ஓகே, சரி, okay, thanks sir.
ஆமாம், thank you.